Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீல் மேக்கர் வச்சு ஒரு சீஸ் பால் தான் செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்து அரை மணி நேரம் சுடுதண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டு, அதுக்கப்புறமா நான் வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, உப்பு, வெறும் மிளகாத்தூள், கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். சீஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மீல் மேக்கர் பிசைஞ்சது வந்து நம்ம வடை மாதிரி தட்டிட்டு உள்ளே வந்து சீஸ் வச்சு ஒரு பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது இந்த பால் வந்து நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எண்ணெய் சூடானதையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம சீஸ் வச்சுருக்கிறதுனால சீஸ் வந்து மெல்ட் ஆகி ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். அப்படி சீஸ் சாப்பிட பிடிக்காதவங்க வந்து சும்மா வெறுமனே அப்படியே கூட உருட்டி உருண்டைகளாக போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து சீஸ் போட்டு கொடுத்தா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக சீஸ் போட்டு அப்புறம் சீஸ் போடாமையே செஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவையும் நம்ம இந்த மாதிரி உருண்டைகளாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சமையலில் சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சாலே போதும், சமையல் வந்து சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். இவ்வளோதாங்க சமையலே. Thank you.